சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள புதிய தமிழகம் கட்சி தலைமை அலுவலகத்தில் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழகத்தில் முப்பது ஆண்டுகளாக பன்னாட்டு நிறுவனங்கள் தொழிற்சாலைகளை துவங்குகின்றனர், சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் மட்டுமே அது அமைகிறது, தென் மாவட்டங்களில் இளைஞர்கள் வேலையில்லாமல் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், முப்பது ஆண்டுகளாக இந்த மாவட்டங்களில் வேலைவாய்ப்பு கொண்டுவர தொழிற்சாலைகள் துவங்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம், தற்போது தூத்துக்குடியில் துவங்கப்பட்டுள்ள கார் கம்பெனிகள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் வேலையில் அமர்ந்துள்ளனர், ஆனால் உள்ளூர் வாசிகள் அதில் மிக குறைவு, அதேபோன்று கட்டுமான நிறுவனங்களிலும் ஆந்திரா மகாராஷ்டிரா போன்ற வெளிமாநிலங்களில் இருந்து வேலையில் அமர்த்தப்படுகிறார்கள், நூற்றுக்கு எண்பது சதவிகிதம் வாய்ப்புகளை குறிப்பாக உயர் பதவிகளை உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று சட்டம் இயற்ற வேண்டும், இவைகளை எல்லாவற்றையும் எடுத்துக் கூறும் வகையில் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி தூத்துக்குடியில் மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நடத்தவுள்ளோம், அதேபோன்று போதுமான மருத்துவமனை இல்லாமல் மருத்துவ வசதி இல்லாத காரணத்தினால் விருதுநகரிலும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி போராட்டம் நடத்தப்படும், குடிப்பழக்கத்தினால் ஆண்கள் அதிக அளவு பாதிக்கப்பட்டு வருமானம் இல்லாமல் குறிப்பாக விவசாயிகள் கட்டுமான தொழில் செய்பவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இப்போது இருக்கக்கூடிய அரசு தேர்தல் வாக்குறுதியாக மதுவை விலக்குவதாக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள், இதுவரை அதை நிறைவேற்றப்படவில்லை, ஆகவே வருகின்ற பொங்கல் முதல் மதுவிலக்கை இந்த அரசு அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையை வைக்கிறோம், தேவைப்பட்டால் அதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்தவும் தயாராக உள்ளோம், கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பரப்புரை செய்யும் பொழுது நாற்பத்தோரு பேர் மரணம் தமிழகத்தை உலுக்கியுள்ளது, இவற்றை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது, பல இடங்களில் தடியடி கலவரம் போன்ற சம்பவங்களில் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது, ஆனால் இது போன்ற ஒரு அரசியல் கூட்டத்தில் உயிரிழப்பு ஏற்பட்டது இதுவே முதல் முறை, இந்த சம்பவம் எப்படி ஏற்றப்பட்டது என்பது தெரிய வேண்டும், இந்த நிகழ்வை பார்க்கும்போது திட்டமிட்டு இது செய்து வருவதாக தெரிகிறது, ஆனால் இதை விஜய் அவர்களே செய்தது போல குற்றம் சாட்டப்பட்டு வருகிறார்கள், விஜயை கைது செய்ய வேண்டும் என்று சில பேர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், இது நடந்தது எப்படி என்பதை ஜனநாயக ரீதியாக விசாரணை நடத்தி கண்டுபிடிக்க வேண்டுமே தவிர அவரை அரசியலில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்டு அவரை மொத்தமாக காலி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு வருகிறார்கள், ஏற்கனவே காவல்துறை விஜயின் மாநாடுகளை பார்த்திருக்கிறது, இவருக்கு கட்சியை சார்ந்தவர்கள் அல்லாமல் மற்ற பிரிவினரும் இவருக்கு கூட்டத்திற்கு ரசிகர்களாக வர வாய்ப்புள்ளது, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட இடம் சரியான தேர்வு இல்லை, காவல்துறை அவருக்கு அறிவுறுத்தி இருக்க வேண்டும், பெரிய வாகனம் குறுகிய பாதையில் குவிந்திருந்த மக்கள் இருந்த இடத்திற்கு அந்த வாகனத்தை நகர்ந்து சென்று கொடுக்கப்பட்ட இடத்தில்தான் நீங்கள் பேச வேண்டும் என்று காவல்துறை சொல்லி வற்புறுத்தி உள்ளே அனுப்பியிருக்கிறார்கள், சம்பவம் நடந்த உடனே விஜயை காவல்துறையினரே உடனடியாக வெளியேறுங்கள் என்று கூறினார்களா அல்லது அவரை வெளியேற்றினாரா என்று அனைத்தும் வெளிப்படையான தன்மையில் வெளியே வர வேண்டும், ஒரு நபர் ஆணையங்கள் எல்லாம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டில் முதல் நடைபெற்று வருகிறது. ஆளும் கட்சிகளுக்கு சார்ந்த தீர்ப்பு வரும். இதனை நீதிமன்றங்களே தானாக வந்து இப்போது இருக்கக்கூடிய நீதிபதிகள் கையில் எடுத்து விசாரிக்க வேண்டும். அப்போதுதான் உண்மை வெளியே வரும். எந்த சம்பவத்தையும் விசாரித்து உண்மையான வெளிப்படையான காரணம் வெளியே வர வேண்டும். ஆகவே நீதிபதிகளே சுயமாக விசாரித்தால்தான் நியாயம் வெளியே கொண்டு வர முடியும். விஜய் அவர்கள் வீட்டிலேயே முடங்கி கிடக்காமல் வெளியே வர வேண்டும். சம்பவம் நடந்து ஏழு நாட்களாகி இன்னும் வராமல் இருப்பது அரசியல் தலைவருக்கு நல்லதல்ல. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி கொடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அவர் வருகிறார் என தெரிவித்தார்.
ஏற்கனவே தொழில் தொடங்கப்பட்டிருக்கிற தொழிற்சாலைகளுக்கும் இந்த சட்டம் பொருந்தக்கூடிய வகையிலே சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக செப்டம்பர் மாதத்திலே வாகன பேரணியும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருந்தோம். தவிர்க்க இயலாத காரணத்தினாலே அன்று வேறொரு நிகழ்ச்சி அங்கே முக்கியமாக இருந்த காரணத்தினாலே நாங்கள் அதை ஒத்திவைத்து அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி அன்று தூத்துக்குடியிலே மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை, அதாவது உள்ளூர் பன்னாட்டு கம்பெனிகள் தொடங்கப்படுகின்ற பொழுது உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை அளித்திட வேண்டும், அதற்குரிய சட்டத்தை தமிழ்நாடு இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி பிரம்மாண்டமான வகையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்குண்டான அனுமதி ஏற்கனவே நாங்கள் வந்து காவல்துறையிடம் கொடுத்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து வந்து விருதுநகர் மாவட்டத்தில் பல பகுதிகளில், குறிப்பாக சிறுவுத்தூர், வத்திராயிருப்பு பகுதிகளில் மருத்துவமனைகள் இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினாலும் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளும் பழைய மருத்துவமனைகள் ஏறக்குறைய இரண்டு லட்சத்து மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதியிலே போதிய மருத்துவ வசதிகள் இல்லாத காரணத்தினாலே அந்த மக்களுக்கு அதாவது உரிய மருத்துவ வசதிகளை தந்திட வேண்டும், அதற்குண்டான நிதி ஒதுக்கிட வேண்டும் என்று வலியுறுத்தி அதற்கு பிறகு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று அங்கும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து மக்களுடைய உள்ளூர் மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தப்படும். அதே அது விருதுநகர் மாவட்டங்க.
மருத்துவமனைக்கு எந்த மாவட்டம்னு சொல்லுங்க. அதுவும் அதே தேதி தான், பதினாறு
அது பதினெட்டு அக்டோபர் மாதம் பதினெட்டு பதினாறாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில், அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில்.
தூத்துக்குடியில்.
அடுத்தது கடந்த அந்த ஐந்து மாத காலமாக தமிழ்நாட்டுடைய பல்வேறு மாவட்டங்களில் கிராமந்தோறும் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டு வருகிறேன். கிராம பகுதிகளில் ஆண் சகோதரர்கள் மிகப்பெரிய அளவுக்கு குடிப்பழக்கங்களுக்கு ஆளாகி தங்களுடைய உடல்நிலைகளை கெடுத்திருக்கிறார்கள். மிகவும் பரிதாபமான நிலையில் அவருடைய பொருளாதாரங்கள் இருக்கிறது. குறிப்பாக விவசாய தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், கட்டிடத் தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், யாரெல்லாம் தினச்சம்பளம் பெறுகிறார்களோ அவர்கள் தங்களுடைய வருமானத்தினுடைய பெரும் பகுதியை அவர்கள் மதுவிற்கே செலவழிக்கக்கூடிய சூழலும், பெண்கள் சம்பாதிக்கக்கூடியது அவர்களுடைய வருமானத்தை இவர்களுக்கு உடல்நிலையை சரி செய்வதற்காக செலவழிக்க வேண்டிய அவநிலையும் இருக்கிறது. இன்று ஆட்சி இருக்கக்கூடியவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்துகளில் எதிர்கட்சியாக இருந்தபோது தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தவுடன் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அதை வரக்கூடிய பொங்கல் தினத்திலிருந்தாவது வந்து அதை அமல்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இதனால் எண்ணற்ற இளைஞர்கள் பெரியோர்கள் தமிழ்நாட்டினுடைய அந்த எழுபது வயது அடைவதற்கு அறுபது வயது அடைவதற்கு முன்பாக இறந்து போய் விடுகிறார்கள். எனவே தமிழ்நாடு மக்களுடைய உடல்நலம் கருதியும் அவருடைய வாழ்வாதாரத்தை கருதியும் எந்த திட்டமும் மக்களுக்கு சென்றடையாத வகையில் இந்த டாஸ்மார்க் வந்து செயல்படுவதன் காரணமாக அவருடைய உடல்நலம் கெடுக்கப்படுகிறது, வருமானம் அளிக்கப்படுகிறது. எனவே வந்து தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்றும் வந்து நாங்கள் வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இந்த அரசை வலியுறுத்துகிறோம். தேவைப்படுகின்ற பொழுது ஜனவரிக்கு பிறகு அதுக்கு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அதே போல் கிராமங்களிலே நாங்கள் சுற்றுப்பிரயாணம் செய்கின்ற பொழுது இன்னும் வந்து பல கிராமங்களிலே கிராம கோயில்களிலே அனைத்து மக்களுக்கான வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகிறது. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆபத்தாக மதமாற்றம் வந்து கமுக்கமாக அமைதியாக வந்து மிக வேகமாக நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் வந்து மதமாற்றத்தை வேறு வேறு வழிகளிலே ஊக்குவிக்கப்படுகிறது, இன்னொரு பக்கம் இந்துக்களிலேயே சாதி வேற்றுமைகள் பார்த்து அடித்தள மக்களை வந்து வழிபாட்டு உரிமை கூட மறுக்கின்ற பொழுது அவர்களை எளிதான இலக்காக மதமாற்றக்கூடியவர்கள் பயன்படுத்துகிறார்கள். எனவே தமிழ்நாட்டினுடைய அறநிலையத்துறையும் அதே போல் தமிழ்நாடு அரசும் அனைத்து கிராம கோயில்களிலும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் வழிபாட்டு உரிமை மட்டுமல்ல, அது கிராம கோயில்களாக இருந்தாலும் அந்த நிர்வாகத்திலும் சம பங்கு அளிக்கக்கூடிய வகையிலே அவர்களுக்கு உண்டான வாய்ப்பளிக்கக்கூடிய வகையில் ஒரு நடவடிக்கை எடுத்திட வேண்டும். அதே போல தான் இப்பொழுது வந்து விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் கோவில், அந்த கோயில் வந்து ஏறக்குறைய முந்நூறு நானூறு வருடங்களுக்கு மேலாக பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்கிறது. திடீரென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அந்த கிராமத்தினுடைய எல்லையை அருகாமல் கூடிய மூன்று கிலோமீட்டருக்கு அப்பால் கூடிய ஒரு கிராமத்தோடு சேர்த்த காரணத்தினாலே இப்பொழுது வந்து அங்கு ஒரு அசாதாரணமான சூழல் நிலவுகிறது. எனவே தொண்ணூற்றி ஐந்துக்கு முன்பு இருந்த நிலையை இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் அந்த சர்வேயில் இருந்திட வேண்டும் என்று அதையும் நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம். இதுபோன்று பல முக்கியமான விஷயங்கள் தமிழ்நாட்டில் வந்து கிராம அளவில் நடக்கக்கூடியதெல்லாம் தமிழ்நாட்டுடைய அரசனுடைய கவனத்துக்கு வராமல் இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு அடித்தள மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை உடனடியாக தீர்த்திட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். டிவைடர் வேறு இருக்குதுங்க, அது வந்து பெர்மனண்ட்டாக இருக்குதுங்க, அது காங்கிரீட்டில் போட்டுருக்காங்க. ஸோ இப்படி வந்து பல்வேறு குழப்பங்கள் வந்து அந்த இடம் ஒதுக்கியதிலிருந்தே துவங்குகிறது.
இவரை வந்து இது வந்த உடனே நீங்கள் இதுக்கு மேலே மூவ் ஆகாதீங்க, கூட்டம் கட்டுக்கிடங்காமல் இருக்கிறது, ஆனால் நீ இங்கேயே பேசிட்டு போகிறது உசிதம் என்று காவல்துறையினர் தடுத்திருக்க வேண்டும். அங்கே தான் வந்து எல்லாருமே தவறு தவறாங்க. நீங்கள் வண்டி இதுக்கு மேலே போனால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது, அசம்பாவிதம் நடந்தால் we will not allow அப்படின்னு காவல்துறை வந்து அவங்க கண்ட்ரோல் எடுத்திருக்கணும். ஆனால் அவங்க தான் அந்த வண்டியை நகர்த்தி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல தான் நீங்கள் பேசணும்னு சொல்லிக்கிறாங்க. அங்கதான் நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்துல வேகனம் வாகனம் நிறுத்தணும்னு சொல்லப்பட்டதோ அந்த இடத்துல தான் பேச வேண்டும் என்று அவங்கள நகர்த்த அந்த வண்டியை வந்து கூட்டத்துக்குள்ளே புஷ் பண்ணி கொண்டு போய்க்கிறாங்க. அப்போனா அது பெரிய வாகனம், குறுகிலான பாதை, இந்த கூட்டம் பிதுங்குது, அங்கே இருக்கிற கூட்டம் ஜம்ப் பண்ணி வந்து இடது பக்கம் வர்றது போல வலது பக்கம் வண்டி வருதுன்னு வருது. ஸோ ஒட்டுமொத்த ஜாம் ஆகுது. அதில் வந்து குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள் என்று பல பேர் வந்து அந்த இதில் சிக்கி பாதிப்புக்கு ஆளாகிறாங்க. சரி, இதுதான் நடந்த சம்பவம். இதில் எந்தெந்த இடத்துல யாரெல்லாம் தவறெடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு வார காலமாகியும் கூட இன்னும் வந்து கண்டுபிடிக்கப்படலைங்கிறது வந்து வருத்தமளிக்கிறது. அடுத்தது வந்து அந்த சம்பவம் நடந்த பிறகு விஜயா தானா வந்து கரூர்லேருந்து வெளியேறினாரா அல்லது காவல்துறையினர் உடனடியாக இந்த இடத்திலிருந்து நீங்கள் வெளியேறுங்கள் என்று சொன்னார்களா, அது வந்து வெளியே தெரியும். ஏன்னா இப்போ வந்து என்ன ஆகுது, அவர் வந்து இந்த மக்களை வந்து பார்க்காமல் காப்பாற்றாமல் வந்து வெளியே போய்விட்டார் என்று ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்படுது. அதனால் இது எல்லாமே வந்து முழுமையாக வந்தால் வெளியே வரணும். இது வந்து டிரான்ஸ்பரன்சி, இது வெளிப்படைத்தன்மை இருக்கணும். அப்போ தான் எங்கே தவறு நடந்திருக்குது, யார் தவறு எடுத்திருக்கிறார்கள், எப்படிப்பட்ட தவறு எடுத்திருக்கிறார்கள், வருங்காலத்தில் அது சிறிய கட்சியோ பெரிய கட்சியோ ஒரு அமைப்போ அது யாரோ ஒரு கூட்டத்தில் வந்து எப்படி நடந்துக்கணும், ஒரு கூட்டத்தை நடத்துறது எப்படிங்கிறத வந்து அது ஒரு படிப்பணியாக அமையும். அதை விட்டு போட்டு இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருது, இந்த விஜய் வந்து அவர் கொஞ்சம் செல்வாக்கு பெற்று வராரு, இவரை காலி பண்ணுறதுக்காக அந்த சம்பவத்தை எடுத்துக்கொண்டு வந்து மற்றவர்கள் வந்து அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தது, அவரை கைது செய்யணுங்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் அதிக பிரசங்க அதிக அதிகபட்சமானது என்று நான் புதிய தமிழக கட்சியின் சார்பாக கருதுகிறேன்.
ஒரு நபர் ஆணையம் வந்து தமிழக அரசு அமைச்சிருக்காங்க சார். இந்த விவகாரத்துல ஒரு நபர் ஆணையம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த ஒரு நபர் ஆணையம் சொல்லவே வேண்டாம் சார். அது ஏற்கனவே அறிக்கையெல்லாம் தயாராகிக்கும் சார். அவன் கையெழுத்து போடுறது மட்டும் தான் பாக்கி இருக்கும். ஏன்னா எங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த ஒரு ச ஒரு நபர் ஆணையங்கள் எல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கொடியங்குளம் சம்பவம் நடந்த காலத்திலிருந்து, மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்களுக்கு மோகன் கமிஷன் போட்டதுலேருந்து எல்லா ஒரு நபர் ஒரு நபர் கமிஷனும் வந்து ஆளுங்கட்சியினுடைய டைரக்ஷன் என்னவோ வழிகாட்டுதல் அப்படித்தான் கொடுத்துருக்கு, மாறாக கொடுத்தது கிடையாது. அது வந்து இது ஒரு மிகப்பெரிய சம்பவம். நாற்பத்தி ஒரு பேர் இருந்தது, ஒரு பப்ளிக் மீட்டில் இருந்தது. இது வந்து ஒரு நபர் கமிஷன் அல்லது காவல்துறை அதிகாரி போட்டு விசாரிக்கிறதெல்லாம் வந்து உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு வந்து உதவாது. அசராக்காருக்கு நேர்மையானவராக இருக்கட்டும், இருந்தாலும் கூட அவர் வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவோ அல்லது ஒரு காவல்துறை அதிகாரி எதிராக வந்து அவரால் அறிக்கை கொடுக்க முடியும்னு நான் நம்பல. அதனால் வந்து சிட்டிங் ஜட்ஜஸே இந்த நான் நீதிபதி இருக்கிறாங்களே, ஏன் வந்து தலைமை எது சாதாரண வந்து ஒரு மானாமதுரை இன்சிடென்ட்டுக்கு எடுத்தாங்களே, நாற்பத்தி ஒரு பேருக்கு இறந்துக்கிற போது ஏன் ஜட்ஜஸை வந்து நாங்களே ஒரு நாலு பேர் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விசாரிக்கக்கூடாது? அப்போ அதை விட இது சம்பவம் வந்து மோசமான சம்பவமா? அதை ஏன் நீதிமன்றங்கள் இதில் வந்து கொஞ்சம் தயக்கம் காட்டுகிறார்கள்? ஆனால் வந்து இதுக்கு வந்து குறைஞ்சது நான் நியூட்ரல், டோட்டலாக நடுநிலைமையோடு விசாரிக்கக்கூடியவர்கள் விசாரித்தா தாங்க அது உண்மை வரும். இந்த உண்மையை கொண்டு வருவதற்கு தான் எல்லாருடைய குரல் இருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டினுடைய இது வந்து என்னன்னா எல்லாவற்றிலுமே சாவிலே அரசியல் செய்வது போல எல்லாருடைய பார்வையும் எல்லாருமே வந்து எப்படியாவது விஜயை கார்னர் பண்ணணும், விஜயை ஒதுக்கி விட்டுறணும், அவர் அதை மீண்டும் வந்து தே தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரக்கூடாது, இதை வச்சே கண்டம் பண்ணி அவரை வந்து பலகீனப்படுத்தி அந்த இடத்த வந்து மீண்டும் மற்றவர்கள் கைப்பற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு குறுகிய நோக்கம் இருப்பதாக தான் கருதுகிறேன். விஜய விஜயும் வந்து இந்நேரம் வந்து வெளியே வந்திருக்கணும். அதாவது பாக்ஸிங்கில் ஒன்று உண்டு, ஒரு ஒருத்தர் வந்து எதிரி வீழ்த்தினான்னா கீழே விழுந்தாலும் கூட இத்தனை செகண்டுக்குள்ளே எந்திரிக்கணுங்கிறது. அதே போல் அரசியல்லையும் அந்த தமிழ்நாடு வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களும் அது விஜய் உட்பட அவர்களும் எல்லாருமே வந்து கா காவல்துறை கைதுக்கெல்லாம் பயந்தெல்லாம் போய் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. அவர்கள் போல்டாக முன்ஜாமீனும் கேட்கக்கூடாதுங்கிறது. ஏன்னா அரசு பண்ண என்ன பதினஞ்சு நாள் வைக்கிறாங்க, ஒரு மாதம் வைக்கிறாங்க, ரெண்டு மாதம் வைக்கிறாங்க, ஃபேஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் அவர்கள் போகணும்? எல்லாருமே அவர்களும் வந்து வீட்டுக்குள்ளே பூட்டி வந்து இருக்கிறதெல்லாம் வந்து பொது வாழ்வுக்கு சரியாக இருக்காது. அவர்களும் வந்து தைரியத்தோட வெளியே வந்தால் தான் அரசியல் களத்திலையும் அவர்கள் நிற்க முடியும். சிலதெல்லாம் காலம் இடைவெளி விழுந்து போச்சு அப்படின்னா அது நிரப்ப முடியாது. அதனால் அது அவர்களும் அரசியலை தொடர்ந்து இருக்குன்னு சொன்னால் அவர்கள் வந்து பூட்டிய கதவுகளை திறந்துட்டு வெளியே வரணும். இதுதான் வந்து அவர்களுக்கு நான் அட்வைஸ்.